திமுக இந்தியா கூட்டணியை விட்டு எங்கும் போகவில்லை. பாஜகவுடன் மெல்ல மெல்ல போவது செய்தியாளர் கருத்து. நானும் திமுகவில் தான் இருக்கிறேன். அதிமுக செயற்குழு கூட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிராக தீர்மானம் போடப்பட்டது நல்ல மாற்றம்தான். ஆனால் இது காலம் கடந்த நிகழ்வு என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வந்த எம்பி கனிமொழி தக்கலையில் செய்தியாளர்களை சந்தித்தார். ஆளுநர் தேநீர் விருந்தில் முதல்வர் கலந்து கொண்ட விவகாரம் கட்சிக்கு சில விதிமுறைகள் இருக்கின்றன. அதேபோல் முதல்வருக்கு சில கடமைகள் உள்ளன. இதில் எந்தவிதமான முரண்பாடுகள் இல்லை. திமுகவை பொறுத்தவரை யாரும் கலந்து கொள்ளவில்லை. அமைச்சரவையில் முக்கியமான அமைச்சர்கள் மட்டும் கலந்து கொண்டனர். பாஜக தலைவராக இருப்பதால் தான் நாணய வெளியீட்டு விழாவில் அண்ணாமலை கலந்து கொள்கிறார். ஒன்றிய அரசாங்கம் நாணயத்தை வெளியிடுகிறது. ஒன்றிய அமைச்சர்களும் நாணயத்தை வெளியிடுகிறார்கள். அதில் எப்படி தமிழக பாஜகவினருக்கு மாற்று கருத்து இருக்க முடியும்? திமுக இந்தியா கூட்டணியை விட்டுவிட்டு பாஜகவுடன் மெல்ல மெல்ல போவது பத்திரிகையாளர் கருத்துதான். நான் திமுகவில் தான் இருக்கிறேன். எனக்கு தெரிந்து அப்படி எந்த எண்ணமும் இல்லை என தெரிவித்தார். இந்த போட்டியின் போது பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் உள்ளிட்ட பலர் திமுகவினர் உடனிருந்தனர்.
நல்ல மாற்றம் தான். ஆனா காலம் கடந்து வந்திருக்கக்கூடிய தெளிவு.
ஓகே. இப்போ ஆளுநரின் தேநீர் விருந்துல திமுக சொல்லுது அஹ், அரசு தரப்புல வந்து அஹ், எங்களுக்கு தெரியாது அப்படின்னு.
ஆ
ஆளுநரின் தேநீர் விருது நேற்றை நடந்தில்ல, அந்த விருந்துல வந்து அஹ், திமுக சொல்லுது அஹ், முதல்வர் வந்து கலந்து கொள்ள மாட்டார் அப்படின்னு.
ஆமா.
ஆனா
இல்லையே, த- திம் அதாவது கட்சி புறக்கு புறக்கணிக்கிறது. அஹ், ஆனா முதலமைச்சருக்குன்னு சில கடமைகள் இருக்கு, அவர் போய் தான் ஆகணும்.
அது வந்து முரண்படுதே மேடம்.
முரண்படலைங்க. ஆஹ் வந்து க திராவிட முன்னேற்ற கழகத்துல எம், யாருமே அதுல கலந்துக்கல. எம்பிஸோ எம்எல்ஏஸோ யாரும் கலந்துக்கல. அமைச்சரவையில சில முக்கியமான அமைச்சர்கள் மட்டும் கலந்து கொண்டார்.
நாணயம் வெளியீட்டு விழாவில் பாஜக தரப்புல அண்ணாமலை வந்து கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நிலை வந்து அஹ், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது தமிழகத்தை பொறுத்த அளவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
என்ன மாற்றத்தை?
இல்ல, தொடர்ச்சியா நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளாம திமுகவின் நிகழ்ச்சிகள்ல புறக்கணிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நாணயம் வெளியீட்டு விழாவில் வந்து கலந்து கொள்ளேன்னு சொல்றது
அவங்களுடைய ஒரு மூத்த தலைவர் கலந்து கொள்கிறார், அதனால கலந்து.
அவங்களுக்கு கட்சியில வந்து ஒரு அரசியல் புரசலா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கா, இப்படி வந்து அவங்க கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக.
என்னன்னு யாரோட கட்சியில?
ஒன்றிய அரசாங்கம் நாணய வழியாக நாணயம் வெளியிடப்படுகிறது. ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து அமைச்சர் வந்து வெளியிடணும்.
ஓகே.
அதுல எப்படி வந்து வேற மாற்று கருத்து இருக்க முடியும்?
இல்ல, இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது திமுக இந்தியா கூட்டணியை விட்டு மெல்ல மெல்ல பாஜகவுடன் அஹ், நெருங்கி போகிறது அப்படின்னு ஒரு கருத்துக்கள் வெளியாயிட்டு இருக்கு.
அது உங்களோட கருத்தா இருக்கலாம். நான் திமுகல தான் இருக்கேன். அஹ் எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒன்றும் எந்த எண்ணமும் கிடையாது.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.